மிக்கி ஆட்டம் காணாது, அடியா துள்ளி ஆடு. சரி ஓகே அப்பா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கலாம்.
எங்களுக்கு ஞாபகம் இருக்கோ?
ஓ
ஆ பரவாயில்ல, மறக்கலையா? கொஞ்சம் கிட்ட வாங்க மிக்கியா, கொஞ்சம் கிட்ட இருங்க. சரி ஓகே. அப்போ அப்பாவுக்கு முதல்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
எத்தனை வயசு ஆச்சுது?
எழுபத்தி நாலு.
செவன்டி ஃபோர் ஆச்சா? செவன்டி ஒன்னா? சரி, ஏதோ வயசாகுதா, வயசு போனா போறதா, அங்கால போறத வயசு போறதா என்ன? சரி ஓகே. அப்போ இன்றைக்கு பர்த்டே எங்கே போனீங்களாப்பா?
கோயில்
எந்த கோயிலுக்கு?
பைரவர். பைரவர்
வைரவர் கோயிலுக்கு. வைரவர் கும்பிட்ற நீங்க? ஞான வைரவரா, ஆதி வைரவரா, சூழ வைரவரா?
யானை
ஞான வைரவர். சரி ஓகே. அப்போ ஞான வைரவர் உங்க குடும்பத்தோட இணைந்து எப்பயுமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்ன? சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து T N D surprise delivery போன முறை அம்மாவுக்கு வந்தோம், இந்த முறை அப்பாவுக்கு வந்திருக்கோம். சரி, அடுத்த முறை யாருக்கு வருமோ தெரியல, அவருக்கு வாரது. சரி ஓகே. அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து ஒரு அழகான பாக்ஸில் ஒரு கிஃப்ட் ஒன்று பேக் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, நீங்கள் தான் உடைச்சு பார்க்க வேணும். என்னன்னு தெரியுமா? கெஸ் பண்ணலுமா? என்னன்னு தெரியல. உடுப்பா இருக்குமா? சரி ஓப்பன் பண்ணி பாருங்கப்பா, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்னப்பா? வா, ஒரு அழகான ஷேட், அப்படி அழகான சரம். சரி, அப்பாவுக்கு வந்துட்டு போடுறதுக்கு புத்தாடை வந்திருக்கு. இந்த பிறந்தா தானே அப்ப புது உடுப்பு. அன்றைக்கு அப்பா முதல்ல சிரிப்பு போல சிரிப்பை காணல, இன்றைக்கு தான் சிரிக்கிறீங்களே. அண்ணன் உருன்னு இருந்தீங்க, இன்றைக்கு தான் அழகா சிரிக்கிறீங்க. பிடிச்சிருக்காப்பா? ரைட், அதை வச்சிருவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா அப்பாவுக்கு ஒரு பழக்கூடை வந்தது. சரியா? தெரியுதா உங்களுக்கு?
ரைட், ஒரு அழகான பழக்கூடை, அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா பழங்கள் இருக்கு. பிடிங்கோ. சரி ஓகே, கொஞ்சம் பாரமா இருக்கும். அதுல ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு. சரியா? வாழைப்பழம் உங்கள்ட்ட உங்கள்ட்ட வாழைப்பழத்தை கேட்கிறோமா? ஆ, குல குலையா வச்சுக்கிறீங்க. போவைகள் நாங்கெல்லாம் கொண்டு போறது. இப்போ நாங்கள் கொடுத்தா நாங்கள் ஒரு பழம் கூட, அப்போ எங்களுக்கு ஒரு வாழை கூடலாம்.
சரிங்க.
சரி சரி ஓகே. அப்போ பிடிச்சிருக்கா?
ஆ
ரைட், பழங்களையும் கொடுக்குறேன்டாப்பா. உங்களை ஆரோக்கியமாக இருக்கட்டும், நல்லா சாப்பிட்டு என்ன ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கட்டும். என்ன போன முறை அம்மா கொடுத்தனா என்ன அதை எப்போ சாப்பிட முடிச்ச நீங்கள்? உடனே முடிஞ்சதோ?
ஒரு விடமாய்
ஒரு அளவு இருந்தது, பரவாயில்ல. அப்போ எங்களை நீடித்து துளைக்கும் பழக்கூடை. சரி ஓகே ரைட். அதே மாதிரி அப்பாவுக்கு பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்தது. சரியா? பாக்ஸில் ஒரு கிஃப்ட் வந்தது. என்னால் அப்பா வந்துட்டு ஒரு பழக்கத்தை விட்டுட்டாரா? அப்பா வந்து ஒரு பழக்கத்தை விட்டுட்டார். நாங்கள் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தோம். Right okay. அதே மாதிரி அப்பாவுக்கு வந்து ஃப்ரேம் இருக்கு, அப்புறம் கேக் இருக்கு, அதெல்லாம் தர போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் யார் கொடுத்தன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா நாங்கள் வந்துட்டு போயிடுவோம்.
கவிதை கவிதை
யாரு? அம்மாவுக்கு எப்படி தெரியும்? அம்மா கொடுத்தோம் சர்ப்ரைஸ் இல்லையே. அப்போ யார் சொல்ல போறீங்க? அப்போ தம்பி அவ தம்பி அவனா என்ன பேர் சொல்லுங்க?
தம்பி அவ கவிதை
சபிதன். வேற தன்னோட விழும் அல்லதானே?
கவிராஜ்
விழா. சரி, பாய்க்கு ஸ்டிக்கர் ஓடி விடுறேன்னா
சந்தி
சஞ்சீவன் அதான் அது.
மகன்
ஆ எத்தனை? ஆ அந்த மூன்று பிள்ளை என்ன? மூணு ஆம்பளை பிள்ளை அப்படித்தானே? நாலு ஆம்பளை பிள்ளை. ஒரு நாலு ஆம்பளை பிள்ளைல சஞ்சீவன், சஜீவன், வேற சாரங்க.
நல்ல யாரங்கள்
இப்போ இதில் கொடுத்தா யாருன்னு சொல்றீங்க?
கவிதன்
சவிதம் கொடுத்து பண்றீங்களா? சரி, கேக் கொடுத்துருவோமா? கேக் கொடுத்து பார்ப்போமா? ரைட், அப்போ ஒரு அழகான கேக் வந்திருக்குப்பா. ப்ளூ அண்ட் ஒயிட்ல நீங்கள் போட்ட உடுப்புக்கு மச்சிங்க வந்திருக்கு. அப்பா கேக் வந்திருக்கு. சரி, அப்போ கன்ஃபார்ம் பிள்ளைலாம் கொடுத்தது. ஆனால் எந்த பிள்ளை கொடுத்தது?
சரி
சவிதனா? ஷுவரா அது கொடுத்து பண்ணுறீங்களா? சரி, என்னன்னா எங்கள்கிட்ட ரெண்டு ஃப்ரேம் இருக்கு இப்போ. சரியா? நான் ரெண்டு பேர் சேர்ந்து தான் கொடுத்தது, அதனால ரெண்டு ஃப்ரேம் இருக்கு. பார்த்துருவோமா? சரி, அந்த ஃப்ரேம் எடுத்துட்டாங்கோ. சரி ஓகே. ஒன்றில் பார்த்துக்கன்னு சொன்னால் அப்பாவுடைய அழகான புகைப்படம்லாம் போட்டு ஒரு கவிதை போடப்பட்டிருக்கு. ரைட்டா? என் ஆசைகளை உங்கள் ஆசையாகவும் என் கனவுகளை உங்கள் கனவுகளாகவும் கொண்ட எனக்காக வாழும் என் தந்தைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி பொங்க மனதார வாழ்த்துகிறோம் என்று ஒரு அழகான வாழ்த்தை போட்டு சீனு, ஜாஸ்மி, கவி உங்களுடைய பேர பிள்ளைகள் என்ன? அப்ப யார் மகன் கொடுத்தது? அப்ப யார் கொடுத்தது?
ஆ
அப்ப
மகன் கவிதன் கவிதன்.
இவன் அப்பாட பேர் என்ன? சவிதன். சவிதனும் அவருடைய மனைவியும் அவருடைய மூன்று பிள்ளைகளும் சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் கொடுத்தது. அப்படி பிடிங்கோ. ரைட், அதே மாதிரி இன்னொரு ஆளும் கொடுத்தது. சரியா? நாங்கள் அதையும் பார்ப்போமா?
அதுல அன்பு தந்தைக்கு எனக்காக வாழ்ந்து என் அனைத்து கனவுகளும் நிறைவேற உதவி புரிவதற்கு நன்றி. உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறவும் என்றும் மகிழ்வோடு வாழ என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களுடைய மகன் சஜீவன் விஷ் பண்ணி கொடுத்து விட்டுருக்கார். சரியா? அப்ப சஜீவனும் அதே மாதிரி உங்களுடைய மற்ற மகன் சபிதன் என்ன, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் செய்து கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? அவர் தன்னை பாக்குறார். சரி, அப்ப அம்மாவுக்கு வந்து ஒரு பிரேம், ஆனா அப்பாவுக்கு ரெண்டு பிரேம் வந்துட்டு. சரி, ஹாப்பியாப்பா? கொஞ்சம் கீழே பாத்தீங்க பிரேம. சரி, எல்லா கிஃப்ட்டும் முடிச்சிருக்கா அப்பாவுக்கு?
ஆ
அப்ப என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாருக்கும்?
எல்லாம் சந்தோஷம் சந்தோஷம்.
ரெண்டு சந்தோஷம். சரி, ஓகே, மிக்க கேட்கணுமா? சரி, ஓகே. அப்ப நாங்களும் உங்களுக்கு வாழ்த்து சொல்லிக் கொள்றோம். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். சரி, அப்பா அம்மா லவ் மேரேஜ் இல்லை? என்ன லவ் மேரேஜ் இல்லையே? என்னடா அப்பா அப்பான்னு சிரிப்பு பார்த்தா அப்படிதான் கிடக்கு. சரி, ஓகே. உங்களுடைய இந்த அன்பை பார்த்து நானே சிலர் புறாமப்படுறேன். சரி, இந்த வயசுல இவ்வளோ அன்பா இருக்கீங்க, ஒத்துமையான. ரைட், ஓகே. இந்த ஒற்றுமை என்றைக்கும் இருக்கட்டும். ஒரு அன்பான பிள்ளைகள், சரியா? அதை வந்து விட்டு கொடுக்காம மாறி மாறி செய்யக்கூடிய அந்த இது யாருமே விட்டு கொடுக்கல அவங்க. சரியா? அதனால அப்பாவுக்கு இந்த மாதிரி செய்யுங்க, சேர்ந்து செய்யுங்க, எல்லாத்தையும் கொண்டு கொடுங்க, ஒரு பக்கா போய் ஹாப்பியாக கேக்கை வெட்டிவாங்கன்னு தான் எங்களை அனுப்பி விட்டது. சரியா அப்பா? கேக் ஓட்டுவோமா அப்போ? Right, okay. France போகிறது தான் போறீங்க என்ன? பிரான்ஸ் போக இல்லை போறீங்க? ஏன் விருப்பம் இல்லையே? அம்மா போறாவா? அவன் போக மாட்டாவே. சரி, ஓகேயா. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appa. Happy birthday to you. May God bless you. <laughs>